கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட கோவா மாநில முதல்வர் மனோகர் பாரிக்கர் சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது மறைவுக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் மோடி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
கோவா மாநில முதல்வர் மனோகர் பாரிக்கர் கடந்த ஓராண்டாகவே கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலே கோவா, மும்பை, டெல்லியில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த மனோகர் பாரிக்கர் அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்றார். பின்னர் நாடு திரும்பிய அவர் கோவா முதல்வர் பணியை தொடர்ந்தார். நிதியமைச்சர் பொறுப்பையும் கவனித்து வந்த மனோகர் பாரிக்கர் கடந்த ஜனவரி மாதம் சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்து உரையாற்றினார். உடல் நலம் குன்றிய நிலையில் மூக்கில் குழாய் பொருத்தப்பட்ட நிலையிலும் அவர் பட்ஜெட் தாக்கல் செய்து உரையாற்றியது அனைவரையும் பாராட்ட வைத்தது. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை பாரிக்கரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்நிலையில் கோவா தலைநகர் பானாஜியில் உள்ள அவரது மகனின் இல்லத்தில் மனோகர் பாரிக்கரின் உயிர் பிரிந்தது. கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கரின் மறைவையொட்டி இன்று தேசிய துக்க தினம் அனுசரிக்கப்படுகிறது. அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. பாரிக்கரின் மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி தம்முடைய ட்விட்டர் பதிவில் மனோகர் பாரிக்கர் நவீன கோவாவை கட்டமைத்தவர் என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த அவருக்கு இந்தியா என்றென்றும் நன்றி தெரிவிக்கும் என கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கும் கோவா மாநில மக்களுக்கும் பாரிக்கர் செய்த நன்மைகளை மறக்க முடியாது என குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தம்முடைய ட்விட்டர் பக்கத்தில் கோவா மாநிலத்தின் தலைசிறந்த மகன்களில் ஒருவர் மனோகர் பாரிக்கர் என புகழாரம் சூட்டியுள்ளார். கோவா மாநிலத்தில் நான்கு முறை முதல்வராக பணியாற்றிய மனோகர் பாரிக்கர் ஐஐடியில் படித்த முதல் முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர். இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் முழு அரசு மரியாதையுடன் பாரிக்கரின் இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளது. செய்தி பிரிவு, News seven Tamil.